ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது வைஷ்ணவி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கா் நகராட்சி தரம் உயர்த்தப்பட்டு புதிய நகராட்சி அலுவலகம் மூணு கோடி ஐம்பது லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டது. இதனை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த மார்ச் எட்டாம் தேதி காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்தன. தற்போது கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் புதிய கட்டிடத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி தலைமை தாங்கினார். நகராட்சி ஆணையர் கன்னியப்பன், நகராட்சி துணைத் தலைவர் பழனி, பொறியாளர் ஆசீர்வாதம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்கள் கலந்து கொண்டு நகராட்சி புதிய அலுவலகத்தை குத்துவிளக்கு ஏற்றி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கன்னியப்பன், நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, துணைத் தலைவர் பழனி ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசி சட்டமன்ற உறுப்பினர் பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், நகராட்சி வளர்ச்சி பணிகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டார். தொடர்ந்து நகராட்சி உறுப்பினர்களுக்கும் பணியாளர்களுக்கும் இனிப்பு வழங்கினார்கள். அப்பொழுது நகராட்சி கவுன்சிலர் கோபால், சிவ ஆனந்தம், ஆஞ்சநேயம், அன்பரசு, மோகன சண்முகம், அருண் ஆதி, ராதா வெங்கடேசன், கணேசன், விஜயலட்சுமி மற்றும் அலுவலக பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர். நன்றி. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
அமைச்சர் தானா?